என் செல்ல குழந்தையே எந்த ஒரு வேண்டுதலை மனதில் நினைத்துக்கொண்டு கொண்டு இந்த பதிவினை கேட்கின்றாயோ அந்த ஒரு வேண்டுதல் உன் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறப் போகின்றது என் பிள்ளையே அம்மா சொல்கின்ற விஷயங்களை எப்பொழுதுமே நீ சரியாக கேட்டுக்கொண்டாயானால் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகள் எல்லாமும் உனக்கு நிச்சயமாக தெரிய வரும் என் பிள்ளையே நான் இன்று உனக்கு சொல்லப் இந்த வாக்கிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை இனி என்னவாகும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய் உன்னுடைய வேண்டுதல் நீ எதை நினைத்து இதைக் இதை கேட்கின்றாய் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு இப்பொழுது இந்த வராகி உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே நான் சர்வ சர்வசாதாரணமாகவெல்லாம் உன் முன்னால் வந்துவிடுவதில்லை அவ்வளவு எளிதாக உன் வேண்டுதல் நிறைவேறிவிடும் என்ற வாக்குறுதியையும் தருவது இல்லை இன்று உனக்கு இந்த வாக்குறுதி கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாக்கில் உனக்கான வாழ்க்கை பிறக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்கு வந்துவிட வேண்டும் எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது ஆனால் என் பிள்ளையே இன்று இந்த சூழ்நிலை உனக்கு சாதகமாக இருப்பதனால்தான் இந்த தாயானவள் உன் கண்களில் பட்டிருக்கின்றேன் நான் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதமான விஷயத்தை உன் கண் முன்னால் காட்டித்தர வந்திருக்கின்றேன் என்ன நினைத்தாலும் சரி இந்த வாழ்க்கையில் அது சர்வ நிச்சயமாக உனக்கு நடக்கும் நீ எந்த விஷயத்தை நினைத்துக்கொண்டு கொண்டு என் முன்னால் வந்து நின்றாலும் அது உன் கைகளில் அப்படியே கிடைக்கும் யாருக்கும் இந்த வாக்கின் மீது நம்பிக்கை இருக்கிறது அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவர்களுக்கு சற்று தாமதமாக கிடைக்கும் என்ன வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பதற்கு உன் அம்மா நான் தயாராக இருக்கின்றேன் நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுக்க எப்பொழுதும் உன்னோடு நான் இருக்கின்றேன் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நான் உன்னை விட்டுவிடுவேன் என்று நினைக்காதே ஏதாவது ஒரு கட்டத்தில் அம்மா நமக்கு உதவி செய்வாள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மை காப்பாற்றி விடுவாள் என்று நீ எண்ணிய அந்த எண்ணம் இப்பொழுது இந்த சூழ்நிலையை உனக்கானதாக மாற்றி கொடுத்திருக்கின்றது என் பிள்ளையே வருத்தப்படாமல் அம்மாவினுடைய வாக்குகளை தெளிவாக கேட்டு உன் வாழ்க்கையை நீ உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில உண்மைகள் இன்னும் சில நாளில் உனக்கு தெரிய வரும் எந்த ஒரு வேண்டுதல் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் கொடுக்காமல் இத்தனை காலம் தாமதிக்க வைத்ததோ அந்த வேண்டுதல்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது கஷ்ட நேரம் என்பது யாருக்குத்தான் இல்லை உனக்கு வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த கஷ்டங்கள் ஒன்றும் அத்தனை சர்வ சாதாரணமாகவெல்லாம் வந்துவிடவில்லை உன்னுடைய மனது ஏற்று இந்த வாழ்க்கை உனக்கு கொண்டு வந்து சேர்த்தது அப்படியானால் இதற்கு பின்னால் மிகப்பெரியதொரு சந்தோஷம் ஒளிந்து கிடக்கின்றது இந்த சூட்சமம் எல்லாம் உனக்கு முன்கூட்டியே தெரிந்து விடாது நீ நினைப்பாய் எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு வேதனை எவ்வளவு சோதனை என்று சொல்லி மனம் வருந்தி கொண்டிருப்பாய் ஆனால் இதனினுடைய உண்மை இதில் இருக்கின்ற அந்த சூட்சமமான ரகசியம் என்னவென்று பின்னாளில் உனக்கு தெரியும் பொழுது இந்த கஷ்டத்தை சந்தித்ததை எண்ணி நிச்சயமாக வருந்த மாட்டாய் அன்று உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் நம் வாழ்க்கையில் தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது அதனால்தான் நமக்கு இத்தனை கால தாமதமானாலும் நம் வாழ்க்கையை நம் கைகளில் கொடுத்து விட்டது என்று என் பிள்ளையே நான் உன்னோடு இருந்து உன்னுடைய அத்தனை வேதனைகளையும் தீர்த்து கொடுக்கின்றேன் உனக்காக என்ன வேண்டும் என்று நீ என்னிடத்தில் கேட்டாலும் அதை நான் உன் கைகளில் நிச்சயமாக தருகின்றேன் என் பிள்ளையே மனதிற்குள் நீ கொண்ட எண்ணங்கள்தான் இவற்றை எல்லாம் தீர்மானிக்கும் என்பதனை மட்டும் நினைவில் கொள் தாயானவள் உன்னை தேடி வந்து விட்ட பிறகு மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் பல மடங்கு நேர்மறையாக வேண்டும் அப்படியாக வேண்டுமே தவிர அம்மா நீ சொல்வதையெல்லாம் நான் செய்கின்றேன் ஆனால் எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை எனக்கு செய்து கொடு என்று நீ சொல்கின்றாய் அல்லவா நீ சொல்கின்ற இந்த ஒற்றை வார்த்தை உன்னுடைய வார்த்தையானது உனக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்காது ஆனால் இந்த தாயானவளை நம்பிக்கொண்டிருக்கின்ற மற்றவர்கள் மனதை அது பாதிக்கும் அப்படியானால் இந்த அம்மாவை வணங்கினால் நமக்கு ஒன்றும் கிடைக்காதா என்று எண்ணத் தோன்றும் இது போன்ற எண்ணங்கள் உனக்குள் இருக்கிறது என்று நீ வைத்தால் அதை உனக்குள்ளேயே வைத்துக்கொள் இந்த எதிர்மறை எண்ணங்களை யார் வாழ்க்கையிலும் நீ திணிக்கக்கூடாது இதைத்தான் அம்மா எப்பொழுதுமே உன்னிடத்தில் இடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் உன்னை வந்து சேரவில்லை என்பதற்காக மற்றவர்களுக்கும் அது கிடைக்காது என்று நீ தீர்மானித்து விடக்கூடாது அதை தீர்மானிக்கின்ற உரிமை உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது அதற்குத்தான் எப்பொழுதும் நான் சொல்கின்ற விஷயம் நேர்மறையான எண்ணங்கள் உனக்குள் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த பாதிப்புகளும் இருக்காது எதிர்மறையான எண்ணங்கள் உனக்குள் வந்துவிட்டது என்றால் அதை உன்னை மட்டும் பாதிப்பது கிடையாது உன்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி இருக்கின்றவர்களையும் பாதிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் யாருக்கும் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களுக்கு நீ காரணமாக இருந்துவிடக்கூடாது என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் இந்த தாயானவள் இருந்து உனக்கு நல்லதை செய்து கொடுக்கும் பொழுது நீ மற்றவர்களுக்கு ஒரு நாளும் கெடுதலை மட்டும் நினைத்து விடாதே அல்லவா இத்தனை காலமும் இன்னமும் சில காலம் மட்டும்தான் அதிலும் குறிப்பாக என் பிள்ளை இன்று நீ இன்னொரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் ஒரு வேண்டுதலை என் முன்னால் வைக்கின்றாய் இதுதான் வேண்டும் என்று சொல்கிறாய் என்றால் அந்த விஷயத்தை அடைவதற்காக நீ என்னென்ன முயற்சிகளை எல்லாம் செய்திருக்கின்றாய் என்பதில் சற்று கவனம் வேண்டும் நீ அதை பெறுவதற்கு உன்னாலான முயற்சிகளை நிச்சயமாக செயல்படுத்தி இருக்க வேண்டும் இல்லை என்றால் எந்த ஒரு தகுதி உனக்குள் வளர்ந்தால் அந்த விஷயம் உனக்குள் கிடைக்கும் என்று இருக்கின்றதோ அந்த தகுதியை உனக்குள் வளர்க்கவாவது நீ முயற்சிகளை செய்து கொண்டிருக்க வேண்டும் முயற்சிகளுக்கு பலன் நிச்சயம் உண்டு உன்னுடைய உழைப்பிற்கு பலன் நிச்சயம் உண்டு இந்த பலனை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும் அதனால் இந்த வராகி சொல்கின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டு உனக்கு நீ ஆசைப்பட்டது கிடைக்கும் என்ற நான் கொடுக்கின்ற உறுதி வாக்கினை நீ தெளிவாக பெற்று கொண்டால் போதும் என் பிள்ளையே நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை சூழ்ந்து வந்து உன் முன்னால் நடக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைத்த அற்புதங்கள் எல்லாமும் உன் முன்னால் நிச்சயமாக நடக்கும் கஷ்டகாலம் என் பிள்ளைக்கு வருகிறது என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஒளிந்து கிடக்கின்ற சந்தோஷ காலமும் உன் கண் முன்னால் தெரிய வரும் நான் அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் பிள்ளையே நேர்மறையான சிந்தனைகளோடு எல்லாம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்ற நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருந்தால் போதும் வெற்றி என்ற ஒன்று என் பிள்ளை உன்னை தேடி நிச்சயமாக வரும் நீ கேட்கின்ற வெற்றியை நான் ஆத்மார்த்தமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன் நீ கேட்கின்ற வெற்றியை உன் மனம் மகிழும்படி உன் கைகளில் தருவேன் இனிமேல் ஒரு நாளும் மறந்து விடாதபடி இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனிமேல் சந்தோஷமாகவே நடக்கும் யாரும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களையும் கொடுத்துவிட முடியாது யாராலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த ஏற்ற இறக்கங்களும் வந்துவிடாது இரக்கம் வந்தாலும் யாராலும் உனக்கு ஏற்றம் வருவது இல்லை இது நீ அறிந்த உண்மை அதனால் இந்த தாய் என்னை நம்பி நீ துணிந்து செயல்படு அம்மா உன்னை நிச்சயமாக உயரத்திற்கு கொண்டு செல்வேன் நீ ஆசைப்பட்ட இடத்தை நான் உன்னை அடைய வைப்பேன் நீ கேட்ட அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி வந்துவிடும் இன்று என்னை கண்ட உனக்கு நிச்சயமாக வெற்றி யோகம்தான் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்